இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் ஒரு புறா வந்து முட்டை போட்டு வச்சுருக்குது. அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். புறா வந்து ரெண்டு முட்டை விட்டுருந்துச்சு. ரெண்டு முட்டையில் ஒன்று காக்கா தூக்கிட்டோ என்ன தெரில, காங்கலை. அதான் ஒரு முட்டை தான் இருக்குது. அதையும் காக்கா தூக்குறதுக்குள்ளே நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முட்டை தான் இருந்துச்சு பார்த்துருங்க. இப்போ பார்த்தா ரெண்டு முட்டை இருக்குது. ஒருவேளை முட்டை மூணு விடுமோ என்ன அளவோ தெரில. ஒரு முட்டை காணாமல் போயிருந்து இப்போ திருப்பி ரெண்டு முட்டை இருக்குது. அதான் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் காமிப்போம் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். நாங்கள் இங்கே ஜன்னலில் துணி காய போடுவோம். அதுக்கு தான் நான் திறப்பேன், செடிக்கும் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு. அப்போ தான் பார்த்தேன், இங்கே வந்து புறா வந்து இதுக்கு மேலேயே உட்காந்துருந்துச்சு. நான் விரட்டி விடாமல் அதை வச்சுருந்தேன். அப்புறம் பார்க்குறேன், இங்கே முட்டை விட்டுருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, புறா எவ்வளோ பக்கத்தில் இருக்கு பாருங்க. எப்பவும் இதில் படுத்து கிடக்கும். இப்போ தான் முட்டை விட்ருக்கும்னு நினைக்கிறேன். அதான் எந்திரிச்சு நிற்குது இந்த புறா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. நான் வந்து அதில் ஒரு மணி பிளான்ட் செடி வச்சுருந்தேன். அதில் வந்து முட்டை விட்ருக்குது. நல்லா மரசலாக தான் விட்ருக்குது. இல்லைன்னா காக்கா வேறு தூக்கிட்டு போயிடும். இங்கே வேறு அடிக்கடி காக்கா வந்து என்னையும் கூப்பிட்டுட்டே இருக்கும். அதுக்கு வந்து ப்ரெட்டு, ரொட்டி இதெல்லாம் சாப்பிடும் பார்த்துடுங்க. அதனால தான் முட்டையை ஒன்று காங்கலன்னொன்னே காக்கா தான் தூக்கிட்டு போயிருக்கோம்னு நினச்சேன். நீங்களே பாருங்கள், இப்போ கூட ஒரு காக்கால உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் பறந்து போகுது பார்த்தீங்களா? அங்கே உட்காந்து இங்கேயே தான் பார்க்கும். ஏன்னா நாங்கள் ஜன்னல் திறந்துட்டாலே பார்க்கும் பார்த்துட்டு. புறா குஞ்சு பொரிச்ச பிறகு நான் காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து என்ன குஞ்சு பொரிச்சுக்கோன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க. அதனால் குஞ்சு பொரிச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறோம், சரியா? யாரெல்லாம் புறா முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சு பார்த்துருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாருங்க, எவ்வளோ அழகாக படுத்து கிடக்கு பாருங்க. புறா முட்டையை விட்டு அதுக்கு மேலே படுத்து கிடக்கு. அடக்காக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் குஞ்சு பொரிச்ச பிறகு.